ஹலோ எவ்ரிவான், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு சொன்னால், அடுத்த ஒரு லெஷர் ஆக்டிவிட்டியாக நாங்கள் எங்கே போயிருக்கோம் இந்த வீக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்கிசா பீச்சுக்கு. ஸோ எங்களோட சேனல் ஹெல்த் கேர் இன்ஜினியரிங், அதை எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ மெயின்லி வந்து நாங்கள் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக இந்த சேனல் செய்யலை, டெக்னிக்கல் பர்பஸ்க்கு தான் நாங்கள் மெயினாக வச்சுருக்கிறோம். பட் ரெகுலராக நாங்கள் டெக்னிக்கல் வீடியோஸ் இதில் போட்டுட்ருக்கிறோம். நிறைய பிளேலிஸ்ட்ஸ் இருக்குது, பயோமெடிக்கல் இன்ஜினியரிங், ஹெல்த் கேர், அப்புறம் பயோமெடிக்கல் சயின்ஸ் அண்ட் பயோடெக்னாலஜி ரிலேட்டடான கணக்கு வீடியோஸ் எல்லாம் வரும். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பார்த்துக்கலாம். ஸோ இருந்துட்டு எப்பயாவது எங்களுக்கு டைம் கிடைக்கும் போது நாங்கள் என்டர்டெயின்மெண்ட் பர்பஸுக்காக அவுட்டிங்ஸ் போவோம். அந்த வகையில் நாங்கள் ஏற்கனவே கணக்கு வேறு வேறு சர்ச்சஸ் அப்படி நாங்கள் போன இடங்களில் கணக்கு இடங்கள் போட்டிருக்கிறோம். அதையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் ஆர் டெக்னிக்கல் ரிலேட்டடான எல்லா வீடியோஸும் வரும். நாங்கள் அப்போ இந்த வீக் எங்கே போயிருக்கோம், எங்களுக்கு கொஞ்சம் டைம் கிடைச்சபடியால் நாங்கள் கல்கிசை பீச்சை ஒருக்கா விசிட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி போன இடம். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மோஸ்ட் ஆஃப் நீங்கள் இப்போ srilanka வில் இருக்கிற ஒரு ஆளுன்னு சொன்னால் ஆல்ரெடி வந்தில்லை அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வேறு டைம் வந்து நீங்கள் கல்கிசை பீச்சை பார்க்கணும். ஒரு நல்ல வடிவான ஒரு இடம், நல்ல ஃபேமஸான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் கூட. கணக்க ஃபாரினர்ஸ் எல்லாம் எப்படியும் கட்டாயம் விசிட் பண்ணி பார்க்குற ஒரு இடம். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பெட்டாவிலிருந்து 100 இல்லாட்டி 101 அந்த மாதிரி மொரட்டுவ லாங் ட்ரிப் பஸ் எடுத்தீங்கன்னு சொன்னால் கல்கிசன்ற இடத்துல இறங்கிட்டு நீங்கள் அந்த பீச்சுக்கு போகிறதுக்கு ஆட்டோக்காரங்கள்ட்ட சொன்னீங்கன்னு சொன்னால் அவங்களே கொண்டு போய் விடுவாங்க. ஸோ நாங்கள் எங்களுக்கு ஏற்கனவே இடம் தெரிஞ்சபடியால் நாங்களே நடந்து வந்துட்டோம். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ஒரு அழகான ஒரு இடம். எவ்வளோ தூரத்துக்கு பீச் இருக்குன்னு பாருங்கள். அந்த சைட்டில் தெரிகிற அந்த வெள்ளை ஹோட்டல் தான் கல்கிசை ஹோட்டல். ரொம்ப ஃபேமஸான ஒரு ஹோட்டல் உண்டு. mount lavinia beach hotel அப்படின்னு சொல்லுவாங்க. கல்கிசையை தான் மவுண்ட் லாவினியான்னு சொல்கிறது. srilanka வுக்கு வந்து பழக்கம் இல்லாத ஆட்களுக்காக சொல்கிறேன். ஸோ கட்டாயம் நீங்கள் வரலாம். அது அந்த ஹோட்டல் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். பட் நீங்கள் இந்த ஏரியாவிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரொம்ப டூரிஸ்ட்டை டார்கெட் பண்ணி கணக்க விதமான ஹோட்டல்ஸ், சின்ன சின்ன வேறு வேறு ஹவுசஸ் எல்லாமே ரெண்ட்டுக்கு உங்களுக்கு உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஸ்டே பண்ணக்கூடிய மாதிரி ஹை ப்ரைஸ்லேருந்து ரொம்ப லோ ப்ரைஸு கூட உங்களுக்கு போர்டிங் பிளேசஸ் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். ஹோட்டலில் தங்க போகிறீங்களா, ஃபுட் அண்ட் லாட்ஜிங், மற்றது பார்ட்டி, எல்லா விதங்களுக்குமே ஏற்ற மாதிரியான ஒரு நல்ல ஒரு அழகான இடம். அப்போ நாங்கள் இந்த பீச்சுக்கு வந்திருந்த டைம் பார்த்தீங்களன்னு சொன்னால் நாங்கள் இந்த பீச்சை ஒரு சைட்லேருந்து கவர் பண்ணணும்ன்றதுக்காக நாங்கள் வந்த லேன் வந்து நடுவில் எங்களை பீச்சுக்கு கொண்டு வந்து விட்டுட்டுது. ஸோ நாங்கள் என்ன செய்தோம்னு சொன்னால் அந்த ஹோட்டலை நோக்கி நடந்தோம். பீச் சைடு இறங்கி தான் நடந்தோம். என்னென்னு சொன்னால் மெயினால் வந்தீங்களன்னு சொன்னால் அதில் ஒரு ரயில்வே ட்ராக் கொண்டு இருக்குது. ஸோ அப்போ இந்த சைடுகள் எல்லாம் வந்து கொஞ்சம் சேஃப் குறைவு. ரயில்வே ட்ராக் அப்படியே ஓப்பனாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் தான் உங்களுடைய சேஃபுக்கு பொறுப்பு.
வரும்போது நாங்கள் வந்து ஃபுல்லாக அந்த ரயில்வே ட்ராக்கை கடந்து அப்படியே பீச் சைடு இறங்கிட்டோம். அந்த குருத்து மண்ணுன்றபடியால் இது எப்படியும் காலை அமர்த்தி அமர்த்தி தான், இப்போ காலை அதில் வைக்கும்போது கால் உள்ளே பிதஞ்சிடும். இந்த கல்லுகள் எல்லாம் வந்து இருக்கிறதுக்கு காரணம் வந்து நான் நினைக்கிறேன் இது ஆர்டிஃபிஷியலாக தான் அவங்க போட்டிருக்கணும், பிறகு கொண்டு வந்து போட்டிருக்கணும். சைடோரமாக இருக்கிற அந்த கல்லுகள் எல்லாம் வந்து அந்த கடல் வேகமாக அடிக்கிறபடியால் கரையோரங்களை அரிச்சிடக்கூடாதுன்ட்டு. அப்போ நாங்கள் போன டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபோட்டோ ஷூட் அவுட் எல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது. இதில் கணக்கு என்டர்டெயின்மெண்ட் பர்பஸுக்காக அவங்க அவங்க வந்து கப்புள்ஸாக வந்து ஃபோட்டோ ஷூட் அவுட் செய்வாங்க. பர்த்டே ஒன்றெல்லாம் இருக்கும். நான் இப்போ அதெல்லாம் உங்களுக்கு அடுத்த இனி இனி இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தெரியும். சின்ன ஆக்களோட பர்த்டே ஃபோட்டோ ஷூட் அவுட்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ நாங்கள் ஒரு எண்டில் இருந்து அப்படியே அந்த கால்ஃபேஸ் பீச் ஹோட்டல் சைடுக்கு போயிட்டு நாங்கள் அப்படியே ஒரு சைடு நடந்து அப்படியே போவோம் அப்படி என்று பிளான் அவுட் பண்ணினோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஃபோட்டோ ஷூட் அவுட் ஒன்று நடக்குது ஒரு கப்பிள்ட. இந்த மாதிரி கணக்கு ஆட்கள் வந்து என்டர்டெயின்மெண்ட் பர்பஸுக்கு தான் மோஸ்ட்லி இதை விசிட் பண்ணுவாங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப நேச்சராக இருக்கும். இதில் வேறு எதுவும் ஆர்டிஃபிஷியலாக எதுவுமே இருக்காது. இப்போ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கடல் மழை தண்ணி கடலுக்கு ஓடுறதுக்காக அந்த மெயின் ரோடுக்கு கீழே ஒரு ஒரு போக் மாதிரி கட்டியிருக்கிறாங்க. அப்போ மழை காலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடம் ஃபுல்லாகவே மழை தண்ணி வெளியே இருந்து காணாக அப்படியே வெளியே வந்து இந்த கடலுக்கு போயிடும். அப்போ நாங்கள் இப்போ அந்த பீச் ஹோட்டல்ல இருந்து இப்போ இந்த சைடு மற்ற சைட் போவோம், அந்த ஃபுல்லாக ஒரு கடற்கரை சைடை காற்று கவர் பண்ணி போவோம்னு சொல்லி நாங்கள் போனது. எங்களுக்கு ரொம்ப கண்ணில் அடிபட்ட விஷயம் என்னென்னு சொன்னால் அதில் ஒரு பில்டிங் ஒன்று ரொம்ப பாழடைஞ்ச இடம். பட் எங்களுக்கு ஒரு கேள்வி என்னன்னு சொன்னால் இப்போ இதில் ரொம்ப டூரிஸ்ட் என்ரிச்டான ஒரு கணக்கு டூரிஸ்ட் விசிட் பண்ணுற இடம், எல்லா இடமும் ஹோட்டல்ஸ் ஆகும். எப்படி ஒரு சின்ன இடம் இருந்தாலும் அதை எப்படியாவது தங்க வைக்கிறதுக்கு செட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஆட்கள் வந்து அந்த இடங்களை எப்பயுமே ஃபர்னிஷ் பண்ணி வடிவாக நீட்டாக வச்சிருக்கிறாங்க. நாங்கள் எங்களுக்கு அடிக்கடி அந்த கண்ணில் பட்டது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு எரிஞ்ச பில்டிங் உண்டு. அது என்ன விஷயம்ன்றதை நான் இந்த தொடர்ந்து வர வீடியோவில் சொல்கிறேன். ஸோ நாங்கள் அதை நோக்கி வார நேரங்களில் திடீர்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கணக்கு 2-3 ட்ரெயின்ஸ் பாஸ் அவுட் ஆனது, இப்படி இப்படி பாஸ் ஆனது எங்களை. அப்போ நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ட்ரெயினில் இருந்து இந்த இந்த சைடை கவர் பண்ணுற நேரங்களில் அவங்களும் வீடியோ எடுத்துக்கொண்டே தான் போவாங்க. என்னென்னு சொன்னால் அந்த கடற்கரை நேச்சர் நேச்சுரல் வியூ வந்து நல்லா இருக்கும். அப்போ ட்ரெயினில் இருக்கிறாங்களும் இந்த பீச்சை வந்து ஃபோட்டோ எடுத்து வீடியோ கேப்சர் பண்ணிக்கொண்டே தான் ட்ரெயின்லேருந்து மூவ் பண்ணுறாங்க. இது பார்த்தீங்கன்னா மொரட்டுவ சைட்லேருந்து பெட்டா நோக்கி போகிற ஒரு ட்ரெயின் உண்டு. ரைட். அப்போ இதெல்லாம் கொஞ்சம் அந்த இப்போ நீங்கள் எல்லாம் வரும்போது நீங்கள் தான் பார்த்து அவதானமாக கடந்து அந்த பீச்சுக்குள்ளே இறங்கணும். ஏன்னா அதில் எல்லாம் எந்த சேஃபான இதுகளும் செட்டப்ஸ் ஒன்றும் இல்லை. ரைட். அப்போ நாங்கள் இப்போ வந்து திரும்ப அந்த மற்ற சைடை நோக்கி நடந்து போவோம் அப்படின்னு சொல்லி இந்த ட்ரெயினையும் பார்த்துட்டு ட்ரெயினுக்குள்ளே இருந்தாக்கள் எங்களையும் வீடியோ எடுத்துகிட்டு போனாங்க. நாங்கள் மாறி அவங்களையும் வீடியோ எடுத்தோம். அப்போ அப்படி நல்லா என்ஜாய் பண்ணி இருந்தோம். ஸோ நாங்கள் திரும்ப திரும்ப மெயினாக ஃபோக்கஸ் பண்ணினது இந்த பில்டிங்கை தான். இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு சின்ன கூகுள் சர்ச் ஒன்று செய்து பார்த்தேன். அப்போ அதில் எனக்கு தென்பட்டது, மேபி அது அந்த விஷயம் எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியலை. பட் நான் பார்த்த விஷயத்தை ஷேர் பண்ணுறேன். இது முன்னால் ஒரு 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 தமிழ் ஒரிஜின் ஒரு ஆளோட ஹோட்டல் தான். இந்த பாருங்க, இப்போ இந்த டைம் இன்னொரு ட்ரெயின் உண்டு. அடுத்த சைட் பெட்டாவில இருந்து மொரட்டுவ அந்த சைடை நோக்கி போகிற ஒரு ட்ரெயின் உண்டு. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்தவித சத்தமுமே இருக்காது. கோச்சிக்கிட்ட வந்த பிறகு தான் உங்களுக்கு சத்தம் கேட்கும். ஸோ எந்த டைம் என்றாலும் நீங்கள் ஒரு டூரிஸ்ட்டாக வாரீங்கன்னு சொன்னால் அந்த ரயில் ரோடை கடந்து கடற்கரைக்கு வரும்போது கடலை பார்த்துட்டு ஆசையில் ஓட வேண்டாம். கவனமாக கடந்து கடற்கரைக்குள்ள வாங்கும். திரும்ப இங்கேருந்து திரும்ப வெளியே போகும்போதும் சில நேரங்களில் ஆக இருட்டுப்பட்ட வரைக்கும் நீங்கள் இங்கேருந்து திரும்ப வெளியே போகிறீங்கன்னா கூட மிகவும் கவனமாக அந்த ரயில்வே ட்ராக்கை நீங்கள் கடந்து போகணும். ஏன்னாடா கோச்சி கிட்ட வந்த பிறகு தான் உங்களுக்கு அலர்ட் ஆகிற சத்தம் கேட்கும். ரைட். அப்போ அந்த பில்டிங்கை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் அந்த பில்டிங்கோட ஸ்டேர் கேஸ் இருந்தது. அப்போ நாங்கள் எப்படியாவது கிட்ட போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் அவுட் பண்ணிக்கிட்டு தான் இருந்து நாங்கள் எப்படியாவது அந்த பில்டிங்கை உள்ளே பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. பட் அதுலேயும் ஒரு ஒரு சின்ன புதுசாக வெட்டிங் முடித்த கப்புள்ட ஒரு ஃபோட்டோ ஷூட் அவுட் ஒன்று போய்க்கிட்டு இருந்தது. ரைட். அப்போ அவங்க வரும் வரைக்கும் நாங்கள் பக்கத்து இடங்களை எல்லாம் வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொன்னோம். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ஹோட்டல்கள் தான் வந்து கீழே ஹோட்டலுன்னு சொன்னால் இன்னும் சின்ன ஒரு பீச் ரிசோர்ட்டுகள் தான் ஆக்டிவ்ல இருந்தது. மற்ற எல்லாம் க்ளோஸ்ட். ரைட். அப்போ நாங்கள் என்ன செய்தோம், அந்த ஸ்டேர் கேஸால் மேலே ஏறி போட்டு கடலை ஒரு சின்ன வியூ உண்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி நீங்களே பாருங்கள். இந்த நேரம் சூரியன் மறையிற டைம். ஸோ சன்செட் அது வந்து அந்த Galle Face beach hotel, sorry not Galle Face, Mount Lavinia beach hotel. So இதுதான் அந்த பாலடைஞ்ச கட்டிடம். ஏன் இது இந்த இடத்துல இவ்வளவு ஒரு ஒரு ஹார்ட் ஆஃப் the spot, அந்த ஸ்பாட்டில் மிகவும் ஒரு ரசிக்கத்தக்க இடத்துல இருந்தாலும் ஏன் இப்படி பாலடைஞ்சு பாருங்க. அதுக்கு முன்னுக்கு ஸ்விம்மிங் பூல் எல்லாம் இருக்கு. நான் ஜூம் அவுட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஸ்விம்மிங் பூல் முன்னாடி இது இருந்த ஆக்டிவ் ஸ்டேட்ல இருந்த நேரங்களில் ரொம்ப ஒரு பிரம்மாண்டமாக ரொம்ப ஃபேமஸாக இருந்த ஒரு பில்டிங் உண்டு. அப்போ என்னோட செட்டப்பை பார்க்கவே தெரியுது பாருங்க. இதெல்லாம் விண்டோஸ் ஆகிட்டு இருந்த இடங்கள். இந்த இப்போ நாங்கள் போகிற இந்த ஸ்டெப்ஸ் கூட அந்த பில்டிங் அந்த அவங்க தான் கட்டியிருக்கிறாங்க. அந்த பில்டிங் அந்த ஹோட்டல் ஓனர்ஸ் தான் கட்டியிருக்கிறாங்க. ஒரு என்னென்ன ஒரு ஓவர் ஹெட் பிரிட்ஜ் மாதிரி கட்டியிருக்கிறாங்க. இந்த ட்ரெயின்ஸ் கீழால போகிறதுக்கும் அவங்களோட விசிட்டர்ஸ் வந்து பீச்சுக்கு போய் சன் பாத் எடுத்து போட்டு திரும்ப பேக் டு ஹோட்டல் சுற்றி வர தேவையில்லை. இந்த இந்த இப்போ என்ன இந்த பிரிட்ஜாலேயே அவங்க ஒரு ஷார்ட்கட் மாதிரி ஹோட்டலுக்குள்ளே இருந்து ஏறி முன்னுக்கே வந்துடலாம். பாருங்க, அங்கே நாங்கள் அதில் இருக்கும்போதும் எங்களுக்கு கீழால திடீரென்று ஒரு ட்ரெயின் ஒன்று போனது. அப்போ இதில் இருந்து பார்க்க தெரியுது எந்தவித சேஃப்டியும் ஒரு சிக்னலோ அலர்ட்டோ எதுவுமே இருக்காது. கார்ட்ஸ் யாரும் நிற்க மாட்டாங்க, கேட்ஸ் எதுவும் இருக்காது. ஸோ அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இந்த இடத்துக்கு நீங்கள் போக போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக மைண்ட் பண்ணணும். ரைட். அப்போ அந்த ஹோட்டலோட கதை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தால் ஒரு தமிழ் ஒரிஜின் ஒரு ஆளோட ஒரு ஹோட்டலாக தான் அது இருந்திருக்குது. முன்னால் நல்ல ஒரு ஃபேமஸாக இருந்திருக்குது அந்த ஹோட்டல். I think நான் பேரை மறந்துட்டேன். பாருங்க எவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு ஹோட்டல் உண்டு.
ஈவன் இது இப்போ நாங்கள் இப்படி இறங்கி உள்ளே போகலாம்னு சொல்லி பார்க்குற நேரத்தில் பாருங்க, இதுக்கு அங்கால அதை கட்டி பிளாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. மீன்ஸ் இதுக்கு அங்கால நீங்கள் உள்ளே போக இயலாது. பட் முன்னால் இது ஆக்டிவாக இருந்த நேரங்களில் போயிருக்கிறாங்க. பாருங்க, முன்னுக்கு டூரிஸ்ட் ஸ்பாட் வடிவாக பார்க்கிங் எல்லாம் இருந்து இவ்வளோ ஒரு அழகான ஒரு ஹோட்டலாக முன்னால் இருந்திருக்கும். ஆனால் இதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஹோட்டல் எல்லாம் நல்ல ஃபுல் ஃபர்னிஷ்டாக ஸ்விம்மிங் பூலோட பார்க்க நல்ல வடிவாக இருந்தது. ரைட். அப்போ நான் நினைக்கிறேன் அந்த ஜூலை கலவரம், இந்த ஸ்ரீலங்கன் ஹிஸ்டரியில் நடந்த ஜூலை கலவரம் அந்த பீரியடுக்குள்ளே தான் இதை வந்து எரிச்சிருக்கிறாங்க. இந்த ஹோட்டலை வந்து நல்லா இருந்த ஹோட்டலை அடிச்சு உடைச்சு நாசமாக்கி எரிச்சிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு சொல்லி தெரியல. அப்புறம் மேபி ஓனர் செத்துட்டாரா, அப்படி இல்லாட்டி ஓனர் இதுக்கு பிறகு இங்கே பிஸ்னஸ் செய்யலான்னு எல்லாத்தையும் போட்டுட்டு அப்படியே ஃபாரின் போயிட்டாரா, என்ன அப்டேட்ன்றது எனக்கு தெரியலை. நானும் அதை தேட இல்லை. பட் யாருமே இதில் கை வைக்கல. அதுக்கு பிறகு யாரும் இந்த இடத்த பர்ச்சேஸ் பண்ணி திரும்ப ஒரு புதுசாக ஒரு ஹோட்டல் திறக்கிற மாதிரியும் அந்த இடம் இல்லை. ஏனண்டா அந்த ஹோட்டல் நான் இதுக்கு முன்னுக்கு ஒரு I think ஒரு 5-7 இயர்ஸுக்கு முன்னாலேயும் நான் வந்த நேரம் இதே மாதிரி தான் இருந்தது. இப்பயும் இப்படித்தான் இருக்குது. ரைட். அப்போ நாங்கள் கீழே இறங்கி திரும்ப மற்ற சைடை நோக்கி நடந்து போவோம்னு சொல்லி பார்க்குற நேரம் பாருங்க, பீச் எல்லாம் வந்து வெறிச்சோடி போய் தான் இருந்தது உண்மைக்கு. ஏனண்டா நாங்கள் போனோம் கொஞ்சம் ஏர்லியாக போயிட்டோம்னு நினைக்கிறோம். இல்லாட்டி இது ஆஃப் சீசனோ தெரியல. இல்லாட்டி முன்னால எல்லாம் இதில் கணக்கு ஈவெண்ட்ஸ்கள் நடந்துக்கிட்டு இருக்கும், பார்ட்டிகள் நடந்துட்டு இருக்கும். பட் இந்த டைம் நாங்கள் போன டைம் கொஞ்சம் காமாக தான் இருந்தது. இல்லாட்டி நல்ல சத்தமாக இருக்கிற ஒரு இடம், நல்ல பார்ட்டி எல்லாம் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கும். இப்போ ஃபேமிலிஸ் வந்து கொஞ்சம் குட்டி குட்டி ஃபேமிலிஸ் வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அந்த சைடில் இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து அந்த பீச் சைடில், அதாவது கடல், பிறகு இங்கால கடற்கரை, அந்த சைடில் கடற்கரையோட மற்ற சைடில் இருக்கிற சின்ன சின்ன ஹோட்டல்ஸ், மோட்டல்ஸ் மாதிரியான சின்ன ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக நீங்கள் போகலாம். லைக் இப்போ நீங்கள் ஒரு டூரிஸ்டாக வாரீங்கள், ஒரு சின்ன ட்ரிங்க் கொண்டு எடுப்போம் அப்படின்னு சொல்லி போனீங்கன்னு சொன்னால் அந்த சைடில் எடுக்கலாம். ஒரு சன் பாத் எடுக்க போகிறீங்க அப்படி இப்படின்னு சொன்னால், அப்படி இல்லாட்டி நான் நினைக்கிறேன் ஸ்டே பண்ணுறேன்னா கூட நீங்கள் இங்கே ஸ்டே பண்ணலாம். பட் மோஸ்ட்லி இங்கே யாரும் ஸ்டே பண்ணுற மாதிரி எனக்கு தெரியலை. பட் ஃபார் இப்போ நீங்கள் ஒரு சின்ன ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக வாரீங்களா அப்படின்ட்டா ஓகே. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கணக்கு ஜெலி ஃபிஷ்கள் கிடந்தது. குட்டி குட்டி ஜெலி ஃபிஷ்கள், பெரிய ஜெலி ஃபிஷ்ஷும் இருக்கையில் கரையில் கணக்க ஜெலி ஃபிஷ்கள் இருந்தது. நாங்கள் வெறுங்காலோட நடந்தபடியால் கொஞ்சம் அவதானமாக நடந்தோம். இல்லாட்டி அதை வந்து தமிழில் சொரியன்னு சொல்லுவாங்க. என்னென்னு சொன்னால் அது பட்டுதுன்னு சொன்னால் நம்ம காலை சொரிஞ்சு கண்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அரிக்கிற ஒரு சென்சேஷனை தந்து கண்டே இருக்கும். ரைட். அப்போ நாங்கள் அப்படியே மற்ற சைட் நடந்து போகிற நேரம் பார்த்தா ஒரு ஓனர் வந்து ரெண்டு வடிவான நாயெல்லாம் வச்சிட்டு இருந்தார். அந்த நாய் பார்த்தா அது அது அந்த ஓனரை விட்டு எங்கேயுமே போகல, அவரோடைய தான் இருக்குது. சின்ன பிள்ளைகளும் இங்கே கடற்கரையில் அவங்களோட பாட்டுக்கு மண்ணை தோண்டி விளையாடிட்டு இருக்கிறாங்க. அந்த ரெண்டு நாயும் வேற யாரையுமே பார்க்கல, குலைக்கையும் இல்லை. அது அது பாட்டுக்கு ஓனருக்கு பக்கத்துல இருந்து மண்ணை தோண்டி விளையாடிக்கிட்டு ஓனர் மடியில படுத்தெலும்பிக்கிட்டு இருந்தார். ரைட். அப்போ எங்களுக்கு என்னென்னா நாங்கள் சுற்றி வர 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 திரும்ப பேக் சைட் பார்த்து ட்ரெயினை பார்த்து அந்த galkissa ஹோட்டலை பார்த்து ரசிச்சுக்கண்டே நாங்கள் மற்ற சைடை நோக்கி நடந்துட்டு இருந்தோம். அப்போ அதால் தான் நான் ஒவ்வொரு முறையும் டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி அந்த வீடியோ எடுத்தேன். ஏன்னா அந்த வியூ ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ இந்த வியூவை கூட பாருங்க, அவங்க தொங்கல்ல அந்த பில்டிங்ஸ் எல்லாம் தெரிகிறது வந்து கால்ஃபேஸ் துண்டு.
ரைட். பட் இங்கே இருந்து பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. அப்போ பாருங்க, இங்கே அந்த போட்டெல்லாம் கரைக்கு எடுத்து வச்சிருக்கிறாங்க. லைக் இப்போ இதில் மீன் பிடிக்கிற அந்த மாதிரி எனக்கு தெரியலை. பட் ஃபார் என்டர்டெயின்மெண்ட் பர்பஸுக்கு நீங்கள் சின்ன போட்டிங் அல்லது இதுகள் செய்யலாம். நாங்கள் போகிற நேரமே பார்த்தோம், இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதலான ஆட்கள் குளிச்சு முழுகிக்கிட்டு இருந்தவங்க. நான் நினைக்கிறேன் என்னென்னு சொன்னால், இப்போ நம்ம அப்போ முன்னாடி பார்த்தோம் அந்த கால்ஃபேஸ் வருது, Kalkissa Beach ஹோட்டல் சைடில் வந்து கொஞ்சம் கல்லுகள் கூட இந்த இடத்துல நல்ல மண்டபடியால் கல்லுகள் இல்லைன்றபடியால் ஆட்கள் குளிச்சுட்டு இருந்தாங்க. இது என்னன்னு சொன்னால் அந்த கோஸ்டல் கார்ட்ஸ் வந்து அந்த குளிக்கிற ஆட்களை பாருங்க, இவங்க தான் அந்த மஞ்சளில் நிற்கிற ஆட்கள், அந்த ஒரு இது மாதிரி போட்டிருக்கிறாங்க. அவங்க தான் வந்து ஆட்களை அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தச்சலாக இதுக்குள்ளே தான் கூடுதல் ஆட்கள் குளிக்கிறாங்க. மேபி இது கொஞ்சம் ஆழமான இடமா இருக்கலாம். குளிக்கும்போது தச்சலாக ஏதாவது நடந்துட்டுன்னு சொன்னால் அவங்கள சேஃப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். கோஸ்டல் கார்டு அவங்க ஸ்பெஷலி ட்ரெயின்ட் ஒரு நேவியாக இருக்கலாம், அப்படி இல்லாட்டி இதுக்கண்டே ட்ரெயின் பண்ணப்பட்ட ஆட்களாக இருக்கலாம். ஸோ அவங்களையும் பார்த்துக்கண்டு அப்படியே நாங்கள் தொடர்ந்து மற்ற சைட் போவோம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக நடக்க வலிக்கிட்டோம். ஏதாவது வேண்டி சாப்பிடுவோம் அப்படின்னு பார்த்தா ஒரு கடைகளும் இந்த டைம் இருக்கையில். பட் மோஸ்ட்லி நீங்கள் சீசன் டைமில் வந்தீங்களா இருந்தால் நல்ல கணக்கு கடைகள், இந்த எல்லாம் இந்த சின்ன சின்ன ரிசோர்ட்டுகள் அது இது எல்லாமே ஆக்டிவ் ஸ்டேட்டில் இருக்கும். பட் எப்போ பார்த்தாலும் நல்ல நைட் ஆகிட்டு அப்படின்னு சொன்னால் இது ரொம்ப அழகான ஒரு இடம். ரொம்ப லைட்டிங் எல்லாம் போட்டு பார்ட்டிகள் மற்றது என்டர்டெயின்மெண்ட்டான விஷயங்கள் எல்லாம் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கும். சீசன் டைமில் ரொம்ப எப்படி சொல்ல, ரொம்ப ரஷ்ஷாக இருக்கிற ஒரு இடம் ஒன்று. ரைட். Kalkissa Beach என்றாலே ஒரு ஃபேமஸான ஒரு இடம் தான். மோஸ்ட் டூரிஸ்ட் வந்து srilanka வாராக்கள் இதை விசிட் பண்ணாமல் போக மாட்டாங்க. ரைட். அப்போ இங்கால நாங்கள் தொடர்ச்சியாக நடக்கும்போது தூரத்தில் தெரிகிறது அந்த கால்ஃபேஸ் துண்டு. பட் டிரெக்டாக நடந்தால் கால்ஃபேஸுக்கே போகலாம். ஆனால் அவ்வளோ தூரம் நடக்க இல்லாத ஒரு ஆளால் ஒரே ஒரு ரிசோர்ட்டில் மட்டும் வந்து கணக்கு ஃபாரினர்ஸ் வந்து மேபி ஏதோ ஒரு ப்ரோக்ராமுக்கு வந்திருக்காங்களோ இல்லையோ தெரியல, ஓர் அந்த ரிசோர்ட் மட்டும்தான் அந்த டைமில் ஓப்பனாக இருந்ததா, அப்படி இல்லாட்டி அதில் எதுவும் ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்களா தெரியல. ரொம்ப விசிட்டர்ஸ் வந்து டென்ஸாக கணக்க பேர் வந்து அங்கே தான் வந்து ட்ரிங்க்ஸ், லிக்கர் அதுகள் அந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கொண்டு பீச்சை ரசிச்சுட்டு இருந்தாங்க. மற்ற எல்லாமே க்ளோஸ்டாக தான் இருந்தது. பட் மோஸ்ட்லி அது அப்படி இருக்கிறது இல்லை. பட் என்ன விஷயம்னு தெரியல. நாங்கள் அந்த இடத்துல எதுவும் ட்ரை பண்ணல. ஏன்னா இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஏன்னாடா அது மோஸ்ட்லி அவங்க டார்கெட் பண்ணுறது ஃபாரினர்ஸ்ன்றபடியால் லோக்கல்ஸ் ஓகே போகலாம், பட் எக்ஸ்பென்சிவ்ன்றபடியால் மோஸ்ட் ஆஃப் the locals அதை அவாய்ட் பண்ணுறேன். நீங்கள் சாப்பாடுகள் கொண்டு வந்து கூட நீங்கள் இங்கே சாப்பிடலாம். பட் ஃபாரினர்ஸுக்கு it's okay, அவங்க விற்கிற விலை அதுக்கு ஓகே. பட் அப்போ எல்லா சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபேமிலிஸ், குட்டி குட்டி ஃபேமிலிஸ், சின்ன ஆக்களை கூட்டி கொண்டு என்டர்டெயின் பண்ணுறது, கப்புள்ஸ் ஃபோட்டோ எடுக்கிறது, லவ்வர்ஸ் அந்த மாதிரி வந்து தான் இதை வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்களும் அப்படியே அதை என்ஜாய் பண்ணிக்கண்டு கடலையும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு போக வேண்டிய டைம் வேறு எங்களுக்கு ஆச்சு. நாங்களும் வலிக்கிறோம். என்னென்னு சொன்னால் கிட்டத்தட்ட பெட்டாவில் இருந்து இப்போ நீங்கள் இங்கே வாரது அப்படின்னு சொன்னால் ஆல்மோஸ்ட் டிராஃபிக் டைம் இல்லை வாரீங்க அப்படின்னு சொன்னால் குறைஞ்சது ஒரு 1 ஹவராவது ஆகும்.
ரொம்ப டிராஃபிக் ஆகிட்டு அப்படின்னு சொன்னால் அதையும் தாண்டி போயிடும். ஸோ நாங்கள் திரும்ப போக வேண்டியிருந்தபடியால் நாங்கள் ஏர்லியாகவே வலிக்கிட்டோம். ஸோ இப்படித்தான் நாங்கள் இந்த டைமில் இந்த நாளை நாங்கள் என்ஜாய் பண்ணினோம். திரும்ப போகிற நேரங்களில் நான் உங்களுக்கு திரும்ப காட்டுறேன்னு பாருங்கள். 2 ட்ரக் இருக்குது, எந்த வித சேஃபும் இல்லை. நீங்கள் தான் பார்த்து கடக்கணும். அங்கால அப்படியே நேராக போனால் ரோடு வரும். இதை மாதிரி பரலலாக கணக்கு ரோடுகள் இருக்குது. நீங்கள் எந்த ரோடால் மெயின் ரோட்டில் இறங்குறீங்களோ அந்த ரோட்டாலே அப்படியே நேராக வந்து இங்கே பீச்சுக்கு வரலாம். பட் ட்ரெயினை பார்த்து கடங்க. Right, okay. இப்போ இதுதான் எங்களோட என்டர்டெயின்மெண்ட் வீடியோ. நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி தொடர்ச்சியாக நாங்கள் இருந்துட்டு எப்பயாவது போடுற என்டர்டெயின்மெண்ட் பர்பஸ் வீடியோஸுக்கு நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அது போக மெயினாக நாங்கள் போடுற டெக்னிக்கல் ரிலேட்டடான வீடியோஸையும் நீங்கள் அந்தந்த ஹெல்த் கேர் ஃபீல்டில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை பார்த்து உங்களுக்கு தேவையான நாலேஜை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, ஸோ நீங்கள் உங்களுடைய சப்போர்ட்டை எப்படி எங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி இதை ஷேர் பண்ணி யார் யாருக்கு இந்த Kalkissa Beach தெரியும், போயிருக்கிறீங்க, அப்படி இல்லாட்டி போக விரும்புகிறீங்க, இதை பற்றி தெரிஞ்சு கொள்றீங்க அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்க, அப்படி அந்த மாதிரியான ஆட்கள் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணி எங்களுக்கு உங்களோட சப்போர்ட்டை தரணும்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். ஸோ see you guys, இன்னொரு வீடியோவில் உங்களை பார்ப்போம். Stay safe.